என் கணவரை எங்ககிட்ட அனுமதி பெறாமல் எதுக்கு எடுத்தீங்கிற கேள்வி தான் நான் கோர்ட்டில் வச்சுருக்கேன். அவங்க தான் அதை வச்சு இன்னை வரைக்கும் அரசியலும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இது கௌதமுக்கு ஏற்கனவே நாங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம் மக்கள் தொலைக்காட்சியிலேயே. ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் இன்றைக்கி வந்து வீரப்பனை ஒரு கடவுளாக சாமியாக கும்பிட்றாங்க. அதே மாதிரி அவருடைய நினைவிடத்துக்கு வன்னிய சமுதாயம் வராங்க, வன்னிய சமுதாய மக்கள் வராங்க. பட் அவங்க மட்டுமல்ல, பிற சமூக மக்களும் பிற மதத்தினர், சாதியினர், எல்லா மொழி மற்ற கன்னட மொழி பேசுகிறவங்க கூட சில பேர் என் கணவர் வந்து இன்றைக்கி சமாதியில் வணங்கிட்டு போகிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனிதரை வந்து திடீர்னு வந்து ஒரு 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 இதுக்குள்ளே வந்து ஒரு அரசியல், அப்படிப்பட்ட அரசியல் அவர் கையில் எடுக்கலை. பட் அது காடுவெட்டி குரு வந்து சந்திச்சாருங்கிற ஒரு செய்தி வச்சுருக்காரு. ஆனால் அந்த மாதிரி அவர் சந்திக்கவும் இல்லை. என் கணவர் அப்படி ஒரு சாதிக்கான அரசியலும் அவர் பண்ணலை. அவர் பொதுவாக வந்து எல்லா மக்களையுமே அந்த பகுதியில் எந்த மக்களுக்கு அதிரடிப்படையால் அநியாயம் நடந்துச்சோ, அட்டூழியங்கள் நடந்ததோ, கர்நாடகா கன்னடர்களால் எந்த தமிழர் மக்களுக்கு என்ன நடந்ததோ அதை பற்றி மட்டும்தான் அவர் ஒரு பப்ளிக்கில் அவர் செய்த சில செயல்கள் மக்களுக்கானதாக செஞ்சாரே தவிர இவங்களுக்கு அவங்களுக்குன்னு அதை செய்ய கிடையாது. இதை வந்து ஒரு குறிப்பிட்ட ஏற்கனவே கௌதமன் வந்து மக்கள் தொலைக்காட்சியில் சந்தனக்காடுன்னு ஒரு சீரியல் எடுத்தார். அதுக்கும் நான் வழக்கு போட்டேன். வழக்கு போட்டு மக்கள் தொலைக்காட்சி வந்து உடனடியாக அந்த ஹைகோர்ட்டில் போய் அந்த தடையை உடைச்சிட்டு அவங்க வந்து வெளியிட்டாங்க. பிறகு என் கணவர் என்னோடய கணவரை மட்டும் காட்டிக்கலாம், மனைவி குழந்தைகளை காட்டக்கூடாதுன்னு தடை விதிச்சிருந்தாங்க. அதையும் மறுபடியும் ராமதாஸ் ஐயா கூப்பிட்டு வரமாட்டேன்னு சொன்னதுனால இதே காடு வெட்டி குரு விட்டு கூப்பிட்டு தான் எங்களை பேசி எங்களை எந்தவித எங்களுக்கு நஷ்டீடும் கொடுக்காம அவங்க ஐயா எனக்கு வார்த்தை கொடுத்தது உன் குழந்தைங்கள படிக்க வச்சு வேலை வாங்கி தரேன்னு வார்த்தை கொடுத்தாங்க. அதையும் அவங்க செய்யலை, அதையும் தவற விட்டாங்க. அந்த சந்தனக்காடு முழுசாகவே என்னை ஏமாற்றி ஒரு எந்த விதமான எங்களுக்கு அதனால் எந்த பயனும் கிடையாது. அவங்க தான் பயனடைஞ்சாங்க. அதனால் அவங்க டிவி வந்து விளம்பரமாச்சு, அவங்க தான் அதை வச்சு இன்னை வரைக்கும் அரசியலும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இது கௌதமுக்கு ஏற்கனவே நாங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம் மக்கள் தொலைக்காட்சியிலேயே. அப்படி இருக்கும்போது இதை வந்து முறையாக எங்ககிட்ட அனுமதி பெற்று நான் இருக்கேன், என் குழந்தைங்க இருக்கிறாங்க, என் கணவருக்கு பிறகு நாங்கள் இருக்கிறோம், இந்த சமூகத்தில் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்குறோம். முறையாக வந்து எங்ககிட்ட ஒரு அனுமதி வாங்கி தான் அவர் பண்ணியிருக்கணும். இதை தவறி இருக்கிறார். நான் வந்து இப்போ காடுவெட்டி குருவுக்கு எதிராகவோ அல்லது வன்னிய சமுதாய மக்களுக்கு எதிராகவோ நான் இந்த வழக்கை நான் தொடங்கலை. என் கணவரை எங்ககிட்ட அனுமதி பெறாமல் எதுக்கு எடுத்தீங்கிற கேள்வி தான் நான் கோர்ட்டில் வச்சுருக்கேன். அது வந்து கோர்ட்டு வந்து எங்களுக்கு நியாயம் கொடுக்கணும். எங்களுக்குன்னு ஒரு உரிமை இருக்குது. ஏன்னா அவருடைய வாழுங்காலத்தில் நாங்கள் பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறோம். அதிரடிப்படையால் பல வழக்குகளை வாங்கியிருக்கிறேன், பல செயல் தண்டனைகளை அனுபவிச்சிருக்கிறோம். அதை அவர் சார்ந்த கஷ்டங்களை எல்லாம் நாங்கள் அனுபவிச்சிருக்கிறோம். ஆனால் அவர் பேரை வைத்து எல்லாரும் இவர் கௌதமு மட்டுமல்ல, இவங்க மக்கள் தொலைக்காட்சியில் எடுத்த பிறகு தான் ராம்கோபால் வர்மா எடுத்தார். அதன் பிறகு ஏஎம்ஆர் ரமேஷ் வனயுத்தன்னு ஒரு படம் எடுத்தார். அது மிகப்பெரிய எங்கள் புருஷனை வந்து தப்பாக சித்தரிக்க காட்டப்பட்டது. அதுக்காக நான் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நான் வழக்கு நடத்தினேன்.
நிறையா சீன்களை வந்து ரொம்ப மோசமாக என் கணவரை சித்தரித்து காட்டினாங்க. அதில் வந்து ஒரு 30-40 சீனை நாங்கள் வந்து ஹைகோர்ட்டில் ப்ரீ ஷோ 2 டைம் போட்டு காட்ட சொல்லி அந்த சீனெல்லாம் கட் பண்ண வச்சோம். அவ்வளோ ஒரு தனி ஒரு பெண்ணாக இருந்து நான் இவ்வளோ போராட்டத்தை என் கணவருக்கு பிறகு நான் சந்திச்சுட்டு இருக்கிறேன். இவங்க வந்து இந்த சமூகத்து மேலே அக்கறை இருக்கிறவங்க, இவங்க வந்து இவங்க இங்கே உள்ளூரில் இருக்கக்கூடியவங்க, இவங்க வந்து முறையாக எங்ககிட்ட அனுமதி வாங்கி செஞ்சாதானே பிற மொழி பேசுகிறவங்க வந்து அந்த தவறை செய்ய மாட்டாங்க. இவங்களே இந்த தவறு செஞ்சால் அப்புறம் பிற மொழி இவங்க வந்து வீரப்பனை வச்சு நாங்கள் நல்லா தான் பண்ணணும்னு வெளியே சொல்லிக்கிறாங்க. ஆனால் இது வந்து எங்களுடைய தனிப்பட்ட என் பிள்ளைகளை வாழ்க்கையும் என்னுடைய வாழ்க்கை என் கணவருடைய நற்பெயருக்கு களங்கப்படுது. ஏன்னா நாளைக்கு இன்னொரு கன்னடத்துக்காரனோ இல்லை கேரளாக்காரனோ ஆந்திராக்காரனோ வந்து வீரப்பனை வச்சு தப்பாக சித்தரித்து காட்டுறாங்க மக்கள் மத்தியில்.